அப்பா பிதாவே இந்த காலை வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி இயேசுவே இன்றைய நாள் எனக்கு சமாதானமுள்ள நாளாக இருக்க கிருபை செய்யும் இயேசுவே சமாதானத்தின் தேவனே என்னோடு கூட இருந்து இந்த நாளை எனக்கு ஆசீர்வாதமான நாளாகவும் சமாதானமான நாளாகவும் அமைய கிருபை செய்யும் என் போக்கையும் வரத்தையும் பாதுகாத்து கொள்ளும் இயேசுவே நாள் முழுவதும் உம்முடைய கிருபையும் இரக்கமும் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உலமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாய்ச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பேராலே ஆமேன்